சிங்கிஸ் ஐத்மாத்தவ் அவர்களின் முதல் ஆசிரியர் பகுதி 2. அவர் நிச்சயமற்று தலையை ஆட்டினார். பின் இடத்திலிருந்து எழ முயன்றார். அந்த தருணத்தில் ஜன்னலை தாண்டி யாரோ குதிரை மீது செல்லும் சத்தம் கேட்டது. இளைஞன் திரும்பி வந்து சொன்னான், நான் அவரை கூப்பிட்டேன், ஆனால் அவர் போய்விட்டார். இன்னும் கடிதங்களை வீடுகளுக்கு எடுத்துச் செல்ல வேண்டுமாம். சரி, தபால்களை எடுத்துச் செல்லட்டும், அவரை தடுக்காதே, பின்னர் முதியவர்களோடு சேர்ந்து கொண்டாடட்டும் என்று யாரோ அதிருப்தியோடு கூறினர். ஓ, உங்களுக்கு நம் துஷ்யனை தெரியாது. அவர் கடமை தவறாதவர். செய்ய வேண்டிய காரியத்தை செய்து முடிக்கும் வரை அப்படி இப்படி திரும்ப மாட்டார். ஆம், அவர் விசித்திரமானவர். யுத்தத்திற்கு பின் யுக்ரைனிலிருந்து மருத்துவமனையிலிருந்து வெளியேறியதும் அங்கேயே வசித்தார். சுமார் 5 வருஷங்களுக்கு முன்தான் இங்கு திரும்பி வந்தார். இறப்பதற்காக சொந்த ஊருக்கு திரும்பியதாக கூறுகிறார். வாழ்க்கை பூராவையும் தனி கட்டையாகவே கழித்துவிட்டார். அவர் உள்ளே வந்திருக்கலாமே. சரி, போகட்டும் என்று இயக்குனர் கையை ஆட்டினார். தோழர்களே, ஒரு காலத்தில் நாம் துஷ்யன் பள்ளிக்கூடத்தில் படித்தோமே, நினைவிருக்கிறதா? கிராமத்தின் மரியாதைக்குரிய பிரமுகர்களில் ஒருவர் கூறியபடியே தன் மதுபான கோப்பையை உயர்த்தினார். துஷ்யனுக்கு அநேகமாக அரிச்சுவடியின் எல்லா எழுத்துக்களும் கூட தெரிந்திருக்காது. இப்படி கூறியதும் அவர் தன் கண்களை சுருக்கி தலையை ஆட்டினார். அவருடைய தோற்றம் ஆச்சரியத்தையும் சிரிப்பையும் ஏற்படுத்தியது. ஆம், அப்படி நடந்தது உண்மைதான் என்று ஒரு சில குரல்கள் எழுந்தன. எல்லோரும் சிரித்தனர். அதை பற்றி எவ்வளவு சொல்லலாம் தெரியுமா? அப்பொழுது துஷ்யன் என்னதான் செய்யவில்லை. நாமெல்லாம் உண்மையிலேயே அவர் ஆசிரியர் என்றல்லவா கருதினோம். சிரிப்பு அடங்கியதும் மதுபான கோப்பையை உயர்த்தியவர் தொடர்ந்தார். இப்பொழுது மக்கள் நம் கண் முன்னரே வளர்ந்துவிட்டனர். பேரவை விஞ்ஞானி அல்தீனாவை நாடு பூராவிற்கும் தெரியும். கிட்டத்தட்ட நாம் அனைவரும் செகண்டரி கல்வி கற்றவர்கள், பலர் உயர்கல்வி பயின்றவர்கள். இன்று நம் கிராமத்தில் புதிய செகண்டரி பள்ளியை திறந்திருக்கின்றோம். வாழ்க்கை எப்படி மாறிவிட்டது என்பதற்கு இது ஒன்றே சான்று. குர்க்ரேவ் கிராமத்தின் முதல்வர்களும் புதல்வியரும் தொடர்ந்து நம் காலத்தின் முன்னணி மக்களாக திகழட்டும் என்று வாழ்த்தி மது அருந்துவோம் வாருங்கள். மீண்டும் சத்தம் எழுந்தது. எல்லோரும் இவ்வாழ்த்துக்கு நம் ஆதரவை தெரிவித்து மது அருந்தினர். அல்தினாய் சுமைன்மானு மட்டுமே முகம் சிவந்து எதனாலோ குழம்பி போய் மதுபான கோப்பையை உதட்டருகே வைத்துவிட்டு பின் கீழே வைத்தார். எல்லோரும் விருந்து மும்முரத்தில் பேச்சுகளில் மூழ்கியிருந்ததால் யாரும் அவரை கவனிக்கவில்லை.
அல்தினாய் சுலைமானவ் ஒரு சில முறை கடிகாரத்தை பார்த்தார். பிறகு விருந்தினர்கள் அனைவரும் வீதிக்கு வந்ததும் அவர் மற்றும் மற்றவர்களிடமிருந்து விலகி ஓர் ஆற்றுக்கால் ஓரலாக நின்றபடி பழுத்த இலைகளுடன் இலையுதிர்கால பாப்புலர் மரங்கள் காற்றில் ஆடிக்கொண்டிருக்கும் குன்றை நோக்கி உற்று பார்ப்பதை கண்டேன். இருள் படர்ந்து துவங்கிய தொலைதூர ஸ்டெப்பியின் செந்நீல தொடுவானத்தில் ஆதவன் மறையத் துவங்கியிருந்தான். அங்கிருந்து வந்த மங்கலான ஒளி பாப்புலர் மரங்களின் உச்சியில் பட்டு இருண்ட சோகமயமான கருஞ்சிவப்பு நிறமாக தெரிந்தது. நான் அல்தினாய் சுலைமானவை நெருங்கினேன். இப்பொழுது இலைகள் உதிர்ந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் இந்த பாப்புலர் மரங்களை வசந்தத்தில் பூக்கும் பொழுது பார்க்க வேண்டுமே என்றேன் நான். நானும் அதை பற்றி தான் யோசித்தேன் என்று பெருமூச்சு விட்டபடியே கூறிய அல்தினாய் சுலைமானவ் சிறிது மௌனத்திற்கு பிறகு பின் தனக்குத்தானே பேசிக்கொள்வது போல கூறினார். ஆம், உயிருள்ள எல்லாவற்றிற்கும் அதன் தன் வசந்தமும் இலையுதிர் காலமும் உண்டு. கண்களை சுற்றி ஏராளமான சின்னஞ்சிறு சுருக்கங்கள் விழுந்த அவருடைய வாடிய முகத்தில் சோகமயமான சிந்தனை நிழல் படர்ந்தது. அவர் பெண்மைக்கே உரித்தான ஏதோ ஒரு மென்மையுடன் துக்கத்தோடு பாப்புலர் மரங்களை பார்த்தார். என் முன் நிற்பது பேரவை விஞ்ஞானி சுலைமானவ் அல்ல, கள்ளங்கபடமற்ற சாதாரண கிர்கீசிய பெண் என்று திடீரென்று எனக்கு தோன்றியது. இந்த விஞ்ஞானிக்கு இப்பொழுது அநேகமாக தன் இளமை பருவம் நினைவிற்கு வந்தது போலும். மிக உயரமான மலை உச்சியிலிருந்து கத்தினாலும் இதை திரும்ப பெற முடியாது என்று கிர்கீசிய பாடல்களில் பாடப்படுகிறது. பாப்புலர் மரங்களை பார்த்து அவர் ஏதோ சொல்ல வந்ததை போலிருந்தது. ஆனால் பின்னர் அவர் தன் முடிவை மாற்றி கையிலிருந்த மூக்கு கண்ணாடியை பதட்டத்தோடு அணிந்து கொண்டார். மாஸ்கோ ரயில் இங்கு 11 மணிக்கா வருகிறது? ஆம், இரவு 11 மணிக்கு. அப்படியென்றால் நான் கிளம்ப வேண்டும். ஏன் திடீரென்று? அல்தினாய் சுலைமானவ், நீங்க இங்கு ஒரு சில நாட்கள் இருப்பதாக வாக்களித்தீர்களே, மக்கள் உங்களை விடமாட்டார்கள். இல்லை, எனக்கு அவசரமாக வேலைகள் உள்ளன. நான் இப்போதே போயாக வேண்டும். ஊர்க்காரர்கள் எவ்வளவு சொல்லியும் தம் ஏமாற்றத்தை எப்படி எப்படியோ தெரிவித்தும் அல்தினாய் சுலைமானவ் தன் முடிவை உறுதியாய் இருந்தார். இதனிடையே இருட்டத் துவங்கியது. ஏமாற்றமடைந்த ஊர்க்காரர்கள் இன்னொரு முறை ஒரு வாரம் அல்லது அதற்கும் மேலாக வந்து தங்குவதாக அவர் கூறிய உறுதிமொழியை ஒப்புக்கொண்டு அவரை காரில் ஏற்றினர். நான் அல்தினாய் சுலைமானவை வழியனுப்ப புகைவண்டி நிலையம் வரை சென்றேன். அல்தினாய் சுலைமானவ் ஏன் அப்படி திடீரென்று அவசரப்பட்டார்? ஊர்க்காரர்களின் மனதை புண்படுத்துவது அதுவும் அப்படிப்பட்டதொரு நாளில் நல்லதல்ல என்று எனக்கு பட்டது.
வழியில் இதை பற்றி அவரிடம் கேட்க நான் பலமுறை எண்ணினாலும் கேட்கவில்லை. இங்கிதம் தெரியாதவனாக காட்டிவிடுவோனோ என்ற அச்சம் காரணமல்ல. எப்படியிருந்தாலும் அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார் என்று எனக்கு புரிந்தது. வழி பூராவும் அவர் எதையோ பற்றியோ ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கியபடி மௌனமாக வந்தார். புகைவண்டி நிலையத்தில் நான் கேட்க நினைத்ததை ஒரு வழியாக கேட்டேன். அல்தினாய் சுலைமானவ், நீங்க எதனோ கவலையில் ஆழ்ந்து விட்டீர்கள். நாங்கள் ஒருவேளை உங்களை புண்படுத்தி விட்டோமோ? என்ன, நீங்கள் அப்படியெல்லாம் யோசிக்க கூட செய்யாதீர்கள். யார் மீதும் எனக்கு கோபம் வர முடியும். என் மீது மட்டுமே வர முடியும். ஆம், என் மீது வேண்டுமானால் நானே கோபம் அடையலாம். அல்தினாய் சுலைமானவ் அப்படியே புறப்பட்டு சென்றார். நானும் நகரத்திற்கு திரும்பினேன். ஒரு சில நாட்களுக்கு பின்னர் எதிர்பாராமல் அவரிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. அவர் திட்டமிட்டதை விட மாஸ்கோவில் அதிக நாள்கள் தங்க நேரிட்டுள்ளதாகவும் தெரிவித்து அல்தினாய் சுலைமானவ் எழுதினார். எனக்கு முக்கிய அவசர காரியங்கள் ஏராளமாக உள்ள போதிலும் அவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இக்கடிதத்தை உங்களுக்கு எழுதுகிறேன். நான் இதில் எழுதுவது சுவாரஸ்யமானதாக பட்டால் இதை எப்படி பயன்படுத்தலாம், நான் எழுதியுள்ளதை பற்றி மக்களுக்கு எப்படி எடுத்து சொல்லலாம் என்பதை குறித்து யோசிக்குமாறு உங்களை மிகவும் வேண்டிக் கொள்கிறேன். நமது ஊர்க்காரர்களுக்கு மட்டுமின்றி எல்லோருக்கும், குறிப்பாக இளைஞர்களுக்கு இது அவசியம் என்று நான் கருதுகிறேன். ஆழ்ந்த சிந்தனைக்கு பின் தான் இம்முடிவிற்கு வந்தேன். இது மற்றவர்கள் முன் எனது பாவ மன்னிப்பு. நான் எனது கடமையை நிறைவேற்றியாக வேண்டும். இதை பற்றி எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமான நபர்களுக்கு தெரிகின்றதோ அவ்வளவுக்கு அவ்வளவு என் மன உறுத்தல் குறையும். என்னை ஓர் இக்கட்டான நிலையில் வைப்பதை பற்றி கவலைப்படாதீர்கள். எதையும் மறைக்காதீர்கள். ஒரு சில நாட்கள் இக்கடிதத்தை பற்றி சிந்தனையிலேயே இருந்தேன். இதை பற்றியெல்லாம் அல்தினாய் சுலைமானவ் பேசுவது போன்றே எடுத்துக்கொள்வதை தவிர வேறு சிறந்த வழி எனக்கு தெரியவில்லை. அது 1924ஆம் ஆண்டில் நடந்தது. ஆம், அந்த ஆண்டில்தான். இன்று எங்கள் கூட்டுப்பண்ணை உள்ள இடத்தில் அன்று நாடோடி ஏழைகளின் சிறு கிராமம் இருந்தது. அப்பொழுது எனக்கு சுமார் 14 வயதிருக்கும். இறந்து போன என் தந்தையின் ஒன்றுவிட்ட சகோதரனின் வீட்டில் நான் வசித்து வந்தேன். எனக்கு தாயும் இருக்கவில்லை. இலையுதிர் காலத்திலேயே சற்று வசதி உள்ளவர் குளிர்காலத்தை கழிப்பதற்காக மலைகளுக்கு சென்றதும் யாரோ ஒரு இளைஞன் போர் வீரனின் மேற்கோட்டு அணிந்து எங்கள் கிராமத்திற்கு வந்தான். எனக்கு அந்த ஆடை நன்கு நினைவில் இருக்கிறது. ஏனெனில் என்ன காரணமோ தெரியாது, அந்த கருப்பு துணியால் ஆனதாயிருந்தும் சாலைகளிலிருந்து தள்ளி மலைகளின் கீழே எங்கோ இருந்தோ எங்கள் கிராமத்திற்கு அரசாங்க மேற்கோட்டில் ஒரு மனிதன் வந்து ஒரு முக்கிய சம்பவமாகியது. அவன் இராணுவத்தில் கமாண்டராயிருந்ததாகவும் எனவே கிராமத்தில் ஒரு பெரிய அதிகாரியாய் இருப்பான் என்றும் முதலில் கூறினார். ஆனால் அவன் கமாண்டர் அல்ல. பல ஆண்டுகளுக்கு முன் பட்டினி நிலவிய போது கிராமத்திலிருந்து இருப்பு பாதைக்கு புறப்பட்டு சென்று பின்னால் தொலைந்து போன தஷ்தன் பேக்கின் மகன் என்று பின்னர் தெரிய வந்தது. அவன் துஷ்யன்தான். ஏதோ இங்கு பள்ளியை துவக்கி குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லித்தர அனுப்பப்பட்டுள்ளதாக பேசிக்கொண்டனர். அந்நாள்களில் பள்ளி படிப்பு போன்ற சொற்கள் புதியவையாக இருந்தன. மக்களுக்கு இவை அதிகம் புரியவும் இல்லை. இவற்றை உண்மை என்று நம்பினர் சிலர், வெற்று அரட்டை என்றனர் வேறு சிலர். விரைவில் எல்லோரையும் ஒரு கூட்டத்திற்கு மட்டும் அழைக்காமல் இருந்தால் பொதுவில் பள்ளியை பற்றியே மறந்திருப்பார்கள். என்ன இது கூட்டம், எப்ப பார்த்தாலும் சின்ன சின்ன விஷயங்களுக்காக வேலைகளில் குறுக்கிடுகின்றனர் என்று என் சிற்றப்பா நீண்ட நேரம் முணங்கினார். பிறகு ஒரு மரியாதைக்குரிய ஆடவனைப் போல் ஒரு வழியாக குதிரையில் ஏறி கூட்டத்திற்கு சென்றார். அவருக்கு பின்னால் மற்ற குழந்தைகளோடு நானும் சென்றேன். வழக்கமாக கூட்டங்கள் நடக்கும் இடத்தை மூச்சிறைக்க நாங்கள் அடைந்த போது அங்கே கால்நடையாகவும் குதிரையிலும் வந்து ஒரு சிலர் முன் அந்த கருப்பு மேற்கோட்டு அணிந்த வெளிரிய முகமுடைய இளைஞன் பேசிக்கொண்டிருந்தான். அவன் பேசியது எங்கள் காதுகளில் விழவில்லை. எனவே சற்று முன்னோக்கி நகர்ந்த போது கந்தல் மென்மயிர் மேற்கோட்டு அணிந்த ஒரு முதியவர் அப்பொழுதுதான் விழித்து கொண்டவரை போல அவசரம் அவசரமாக குறுக்கிட்டு பேசினார். கேள் தம்பி, திக்கி திக்கியபடியே படபடவென்று தொடங்கினார். முன்னாடி எல்லாம் முல்லாக்கள் தான் குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லி தந்தாங்க. உன் அப்பாவை எங்களுக்கு தெரியும், அவரை நம்மை போலவே ஏழை. அது சரி, நீ எப்ப முல்லாவானாய்? நான் முல்லா அல்ல முதியவரே, நான் கம்சமோல் உறுப்பினன் என்று விரைவாக பதில் தந்தார் துஷ்யன். இப்பொழுது குழந்தைகளுக்கு ஆசிரியர் படிப்பு சொல்லித் தருவார்கள், முல்லாக்கள் அல்ல. நான் இராணுவத்தில் எழுத படிக்க கற்றுக்கொண்டேன். அதற்கு முன்னும் சற்று படித்தேன். நான் முல்லாவா என்ன? ஆமாம், அது ஒரு சாதனைதான். அற்புதம். ஆமோதிப்பு குரல்கள் எழுந்தன. ஆமா, உங்க குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லித் தருவதற்காக கம்சோல் என்னை அனுப்பியுள்ளது. அதற்கு ஏதாவது ஒரு கட்டடம் தேவை. அதோ அங்கே குன்றின் மீதுள்ள பழைய குதிரை கொட்டடியில் உங்கள் உதவியோடு பள்ளியை ஏற்படுத்தியுள்ள எண்ணியுள்ளேன். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? எங்கிருந்தோ வந்துள்ள இவன் என்ன சொல்கிறான் என்று மனதில் யோசித்தபடியே எல்லோரும் தயங்கி நின்றனர். வாயாடி சத்திம்குல் இவனுடைய அடம்பிடிக்கும் குணத்திற்காக இப்பெயர் வந்தது மௌனத்தை உடைத்தான்.
குதிரையின் சேணத்தின் மீது முழங்கையிட்டு அமர்ந்தபடி அவ்வப்பொழுது எச்சிலை காரி உமிழ்ந்து கொண்டிருந்த அவன் இப்பேச்சுகளை கேட்டுக்கொண்டிருந்தான். இரு தம்பி, ஏதோ குறி பார்ப்பதை போல கண்ணை சுருக்கியபடியே சத்தீம்குல் கூறினான். பள்ளிக்கூடம் நமக்கு எதற்கு? அதை சொல் முதல. எதற்கா? குழம்பினார் துஷ்யன். ஆமா, எதற்கு? கூட்டத்தில் இருந்த யாரோ இதற்கு ஆதரவளித்தார். எல்லோரும் ஒரே நேரத்தில் முணுமுணுவென்று பேசியதால் சலசலவென்ற சத்தம் எழுந்தது. ஆண்டாண்டு காலமா விவசாய வேலை செய்து வாழ்ந்து வருகிறோம். களைக்கொட்டு நமக்கு சோறு போடுது. நம் பிள்ளைகளுக்கும் இப்படித்தான் வாழப் போறாங்க. அவர்களுக்கு படிப்பு என்ன கேடு? அதிகாரிகளுக்குத்தான் கல்வியறிவெல்லாம் வேணும். நாம் சாதாரண மக்கள், எங்கள் தலையை போட்டு உருட்டாதே. குரல்கள் அடங்கின. உங்களுடைய பிள்ளைகள் படிப்பதற்கு நீங்களே எதிர்ப்பு தெரிவிக்கின்றீர்களே. தன்னை சுற்றியிருந்தவர்களின் முகங்களை உற்று பார்த்தபடி வாயடைத்து போன துஷ்யன் கேட்டார். நாங்க எதிர்ப்பு தெரிவித்தால் வலுக்கட்டாயமா நிர்பந்திக்கா போகின்றாய்? அந்த காலம் மலையேறிவிட்டது. இப்பொழுது நாங்க சுதந்திரமான மக்கள், எப்படி விருப்பமோ அப்படி வாழ்வோம். துஷ்யனின் முகம் சிவந்தது. அடங்கிய விரல்களால் மேற்கோட்டின் கொக்கிகளை இழுத்து மேற்சட்டை பையில் நான்காக மடித்து வைக்கப்பட்டிருந்த ஒரு தாளை எடுத்து அவசர அவசரமாக பிரித்து தலைக்கு மேல் தூக்கி காட்டினார். அப்படியென்றால் சோவியத் ஆட்சியின் முத்திரையிடப்பட்ட குழந்தைகளின் படிப்பை பற்றி எழுதப்பட்டுள்ள இந்த தாளுக்கும் நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றீர்கள் என்று அர்த்தமா? யார் உங்களுக்கெல்லாம் நிலத்தையும் நீரையும் சுதந்திரத்தையும் தந்தது? சோவியத் ஆட்சியின் சட்டத்திட்டங்களை யார் எதிர்ப்பது? எங்கே பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க என்பதை அவர் அவ்வளவு கணீர் என்று முரட்டு பலத்தோடு கத்தி சொன்னதில் இச்சொற்கள் குண்டுகளைப் போல் இலையுதிர்கால நிசப்தத்தை துளைத்தன. வெடியோசை போல் பாறைகளில் பட்டு சிறு எதிரொலி கிளப்பியது. யாரும் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. மக்கள் மௌனமாய் தலைகளை குனித்தனர். நாம் ஏழைகள், மெதுவான குரலில் துஷ்யன் பேசினார். வாழ்க்கை பூராவும் நம்மை மிதித்து துவம்சம் செய்தனர், கேவலப்படுத்தினர். நாம் இருட்டில் வாழ்ந்தோம். நாம் ஒளியை பார்க்க வேண்டும் என்று, நாம் எழுதவும் படிக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று இப்பொழுது சோவியத் ஆட்சி விரும்புகிறது. இதற்கு நம் குழந்தைகள் படிக்க வேண்டும். துஷ்யன் எதற்காகவோ காத்திருப்பதைப் போல பேச்சை நிறுத்தினார். அப்பொழுது அவர் எப்படி முல்லாவானார் என்று கேட்ட கந்தல் மென்மையில் மேற்கோட்டு அணிந்தவர் சமாதானப்படுத்தும் தோணியில் முணுமுணுத்தார். சரி சரி, உனக்கு விருப்பம்னா படிப்பு சொல்லித்தா, எங்களுக்கு என்ன, நாங்க ஒன்னும் சட்டத்துக்கு எதிரி இல்லை.
எனக்கு உதவுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். குன்றின் மீதுள்ள அந்த பணக்காரனோடு குதிரை கொட்டடியை பழுது பார்க்க வேண்டும். ஆற்றின் குறுக்கே சிறு பாலம் போட வேண்டும். பள்ளிக்கூடத்திற்கு விறகு தேவைப்படும். இரப்பா, நீ ரொம்பத்தான் அவசரப்படுகிறாயே. வாயாடி சத்திம் குல் துஷ்யனின் பேச்சை குறுக்கிட்டு நிறுத்தினான். எச்சிலை காரி பல்லிடுக்கு கீழே உமிழ்ந்துவிட்டு மீண்டும் ஏதோ குறி பார்ப்பதைப் போல கண்ணை சுருக்கினான். பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கப் போகின்றேன் என்று கிராமம் பூராவும் கேட்கும்படி கத்துகிறாய். உன்னை நீயே பார்த்து கொண்டாயா? உனக்கு மென்மையில் மேற்கோட்டோ குதிரையோ இல்லை. ஒரு துண்டு நிலமோ ஒரு ஆடோ மாடோ கூட கிடையாது. எப்படிப்பா நீ ஜீவனம் நடத்த போற? மற்றவங்க குதிரைகளை திருடப் போகிறாயா என்ன? எங்களிடம் நிறைய குதிரைகள் கிடையாது. நிறைய குதிரைகள் வைத்திருப்பவர்கள் எல்லாம் மலைகளுக்கு போயிட்டாங்க. துஷ்யன் ஏதோ முகத்தில் அடித்தாற்போல் பதில் சொல்ல எண்ணினார். ஆனால் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு மெதுவாய் சொன்னார். எப்படியாவது வாழ்வேன், சம்பளம் தருவார்கள். அப்படி சொல்லு. சத்திம் கூல் பெரும் திருப்தியுடன் வெற்றி தோற்றத்துடன் குதிரையில் நிமிர்ந்து உட்கார்ந்தான். இப்ப எல்லாம் புரிஞ்சுது. நீயே உன் காரியங்களை கவனித்துக்கொள். உன் சம்பளத்தில் குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லித்தா. கஜானாவில் பணம் போதுமான அளவு இருக்கு. எங்களை நிம்மதியாக விடு. எங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் தலைக்கு மேல் வேலை இருக்கு. இதை சொல்லிவிட்டு சத்திம்குல் குதிரையை திருப்பி வீட்டை நோக்கி புறப்பட்டான். அதன் பின் மற்றவர்களும் புறப்பட்டனர். துஷ்யன் தன் தாளை கையில் பிடித்தபடியே அங்கேயே நின்றார். பாவம், அடுத்து என்ன செய்வது என்று அவருக்கு தெரியவில்லை. எனக்கு துஷ்யனை பார்க்க பாவமாய் இருந்தது. அவர் மீது வைத்த கண் வாங்காது நான் பார்த்து கொண்டிருந்தேன். அவ்வழியே வந்த என் சிற்றப்பா என்னை பார்த்து சத்தமாக சொன்னார். ஏய் பரட்டைத்தலை பெண்ணே, என்ன நீ வாயை பிளந்துகிண்டு நிற்கிற? எங்கே வீட்டிற்கு ஓடு. நானும் குழந்தைகளோடு சேர்ந்து ஓடினேன். பார்த்தாயா, அதற்குள்ள இவர்களுக்கு கூட்டம் வேற கேட்கிறது. மறுநாள் சிறுமிகள் எல்லாம் சேர்ந்து தண்ணீர் எடுக்க சென்றபோது நாங்கள் ஆற்றின் அருகே துஷ்யனை சந்தித்தோம். அவர் மண்வெட்டி, களைக்கோட்டு, கோடாரி, ஏதோ ஒரு பழைய வாளி ஆகியவற்றை கையில் எடுத்துக்கொண்டு ஆற்றை கடந்து கொண்டிருந்தார். அன்று முதல் தினந்தோறும் காலையில் துஷ்யன் தன்னந்தனியே குன்றின் மீது கேட்பாரற்று கிடந்த குதிரை கோட்டடியை நோக்கி சென்றார். மாலையில் நீண்ட நேரம் கழிந்து பின்தான் துஷ்யன் கிராமத்திற்கு கீழிறங்கி வந்தார். பல நேரங்களில் அவர் தன் முதுகில் பெரிய வைக்கோல் கட்டை சுமந்து கொண்டு சென்றதை பார்த்தோம். அவரை தூரத்தில் பார்த்ததுமே மக்கள் குதிரைகள் மீது இருந்தபடியே கன்னத்தில் கையை வைத்து வியப்போடு பேசினர். துஷ்யன் டீச்சரா கட்டை சுமந்து செல்கிறார்? அவனேதான். பாவம், ஆசிரியர் வேலை கூட சுலபமானதில்லை போலிருக்கிறது. நீ என்ன நினைத்தாய்? பார், கொத்தடிமைக்கு எந்த விதத்திலும் குறையாமல் எவ்வளவு சுமக்கிறான்.
பேச்சை கேட்டால் ஒரு குறையும் இல்லை. அதுக்கு காரணம் அரசாங்க முத்திரையுள்ள காகிதம் அவனிடம் இருப்பதுதான். அதிலால் எல்லா பலமும் இருக்கு. ஒரு முறை மலையடிவாரத்தில் நாங்கள் வழக்கமாக பொறுக்கும் சாணத்தை மூட்டைகளில் நிரப்பி சுமந்தபடி திரும்பிய போது பள்ளிக்கூடத்தை நோக்கி திரும்பினோம். அங்கே ஆசிரியர் என்ன செய்கிறார் என்று பார்க்க ஆவலாயிருந்தது. அந்த பழைய களிமண் கொட்டகை முன்னர் பணக்காரனின் குதிரை கொட்டடியாக இருந்தது. குட்டி போட்ட குதிரைகளையும் கொட்டிகளையும் குளிர்காலத்தில் இங்கு அடைத்து வைத்தனர். சோவியத் ஆட்சி வந்ததும் அப்பணக்காரன் எங்கோ ஓடிவிட்டான். குதிரை கொட்டகை அங்கேயே இருந்தது. அங்கே யாரும் செல்வது கிடையாது. அதை சுற்றிலும் புல்லும் முட்புதர்களும் வளர்ந்திருந்தன. இப்பொழுது வேரோடு அறுக்கப்பட்டு களைச்செடிகள் கட்டுகளாக கட்டப்பட்டு ஓரத்தில் கிடந்தன. முற்றும் சுத்தப்படுத்தப்பட்டிருந்தது. மழையில் கரைந்து இடிந்து கிடந்த சுவர்களின் மீது களிமண் பூசப்பட்டிருந்தது. காய்ந்து போய் ஒரே ஒரு கொக்கியில் ஆடிக்கொண்டிருந்த கதவு சரி செய்யப்பட்டு அதற்குரிய இடத்தில் பொருத்தப்பட்டிருந்தது. சிறிது ஓய்வெடுப்பதற்காக நாங்கள் சுமந்து வந்த மூட்டைகளை தரையில் வைத்தபோது துஷ்யன் மேலெல்லாம் களிமண் ஒட்டியிருக்க உள்ளிருந்து வெளியே வந்தார். எங்களை கண்டதும் ஆச்சரியமடைந்த அவர் முகத்திலிருந்த வியர்வையை துடைத்தபடியே அன்போடு புன்முறுவல் பூத்தார். சிறுமிகளே, நீங்க எங்கிருந்து வர்றீங்க? நாங்கள் மூட்டைகளின் அருகே தரையில் உட்கார்ந்து வெட்கத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டோம். நாங்கள் வெட்கத்தால் மௌனம் சாதிக்கின்றோம் என்பதை புரிந்து கொண்ட துஷ்யன் எங்களை ஊக்குவிக்கும் வகையில் கண் சிமிட்டி கூறினார். மூட்டைகளை உங்களை விட பெருசா இருக்கு. நீங்க இங்க வந்து பார்த்தது ரொம்ப நல்லது. நீங்க தானே இங்க படிக்க போறீங்க. உங்க பள்ளிக்கூடம் கிட்டத்தட்ட தயார். இப்பதான் மூலையில ஒரு கணப்பு அடுப்பை போன்றதை வைத்தேன். அதுக்கு புகைப்போக்கி குழாயை கூட கூரைக்கு மேல் செய்திருக்கிறேன். பாத்தீங்களா? இப்போ குளிர்காலத்துக்கு கணப்பு அடுப்பிற்கு வேண்டிய விறகை சேகரிப்பதுதான் பாக்கி. முற்றிலும் களைச்செடி நிறைய உள்ளது. கவலை இல்லை. தரையில் நிறைய வைக்கோலை பரப்பி படிப்பை ஆரம்பிக்கலாம். சரி, உங்களுக்கெல்லாம் படிக்க விருப்பமா? பள்ளிக்கூடத்திற்கு வருவீர்களா? எனது தோழிகளை விட நான் தான் வயதில் மூத்தவளாக இருந்ததால் நானே பதில் சொல்வதென்று முடிவு செய்தேன். என் சித்தி அனுமதித்தால் வருவேன் என்றேன் நான். ஏன் விடமாட்டாங்க? அதெல்லாம் கண்டிப்பாக விடுவாங்க. சரி, உன் பேர் என்ன? அல்தினாய். ஓட்டை வழியே தெரிந்த முழங்காலை கைகளால் மூடி மறைத்தபடியே நான் பதில் சொன்னேன். அல்தினாய், நல்ல பேர். அவர் நன்கு சிரித்த விதம் மனதிற்கு இதமாயிருந்தது. நீ யார் வீட்டு பெண்? நான் பேசாமல் இருந்தேன். என் மீது பரிதாபப்படுவதை நான் விரும்பியதில்லை. அவள் அனாதை, சிற்றப்பா வீட்டில் வாழ்கிறார் என்றனர் தோழிகள்.
இதோ பார் அல்தினா, மீண்டும் என்னை பார்த்து புன்னகைத்த துஷ்யன் கூறினார், நீ மற்ற குழந்தைகளையும் பள்ளிக்கு அழைத்து வா, சரியா? சிறுமிகளே, நீங்கள் எல்லோரும் வாருங்கள். சரி மாமா. என்னை ஆசிரியர் என்று அழைங்கள். பள்ளிக்கூடத்தை பார்க்கிறீங்களா? உள்ளே வாங்க, தயங்காதீர்கள். இல்லை, போறோம், வீடு திரும்பணும். நாங்கள் தயங்கினோம். சரி, வீட்டுக்கு போங்க, அப்புறம் படிக்க வரும்போது பார்த்து கொள்ளலாம். இருட்டுவதற்குள் நான் இன்னொரு முறை களைச்செடியை வெட்ட போறேன். அரிவாளையும் கயிற்றையும் எடுத்துக்கொண்டு துஷ்யன் வயலுக்கு புறப்பட்டார். நாங்களும் எழுந்து மூட்டைகளை முதுகில் ஏற்றிக்கொண்டு கிராமத்திற்கு புறப்பட்டோம். எனக்கு திடீரென்று ஓர் எதிர்பாரா எண்ணம் உதித்தது. நில்லுங்கடி, நான் தோழிகளை பார்த்து கத்தினேன். இந்த சாணத்தை எல்லாம் பள்ளிக்கூடத்திலே போட்டு விடுவோம். குளிர்காலத்தில் நிறைய எரிக்கலாம். வெறுங்கைகளுடனா வீட்டிற்கு திரும்புவது? நீ என்ன புத்திசாலியோ? நாம திரும்பி வந்து பொறுக்கிக் கொள்ளலாம். இல்லை, நேரமாயிடும், வீட்டில் திட்டுவாங்க. எனக்காக காத்திராமல் தோழிகள் வீடுகளை நோக்கி நடந்தனர்.